வணக்கம். இன்று மங்களம் தரும் மஞ்சளின் மகிமையை பார்ப்போம். மஞ்சள் ஒரு சரும அழகை தரும். மஞ்சள் பூசுவதால் முகம் பளபளக்கும், முகப்பருக்கள் போகும். இது கிருமி நாசினியாக செயல்படுகிறது. சருமம் குளிர்ச்சியாக இருக்க பயன்படுகிறது. சருமத்தை ஒளிரச் செய்யும். மேலும் இது வேப்பிலை மஞ்சள் சேர்த்து பூசும் பொழுது கிருமி நாசினியாகவும் பயன்படுகிறது. தயிர், மஞ்சள், எலுமிச்சம்பழம், தேன் இவற்றோடு சேர்த்து நாம் பூசி குளிக்கும் பொழுது இது ஒரு தொற்று நோய்களை நீக்கி சருமத்தை பாதுகாக்கும். மேலும் மஞ்சள் உணவுப் பொருட்களில் பயன்படுகிறது. இது வலி நிவாரணியாக மஞ்சள் பயன்படுகிறது. இயற்கையான வலி நிவாரணி. இது கீழ்வாதம், தசைவலி போன்ற சிகிச்சைக்கு பயன்படுகிறது. மஞ்சள் அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் முகப்பரு, சரும அழற்சி மற்றும் சரும பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. இந்த குர்குமின் மஞ்சள் நிறத்திற்கு காரணமாக இருக்கிறது. இந்த குர்குமின் அழற்சி எதிர்ப்பு மற்றும் வீக்கத்தை ஏற்படுத்தும் இந்த சைட்டோகின்களை தடுப்பதன் மூலம் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இதனால் கீழ்வாதம், புற்றுநோய் போன்றவை தடுக்கின்றது. இந்த ஆக்ஸ் ஆன்டி ஆக்சிடென்ட் ஆபத்தான மூலக்கூறுகள் ஏற்படும் செல் சேதத்தை தடுத்து ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். இது வயதான தோற்றத்தை எல்லாம் தடுக்கிறது. புற்றுநோயின் ஆபத்தையும் குறைக்கிறது. மூளையை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. இந்த குர்குமின் அல்சிமர் நோய்களை தடுக்கின்றது. மேலும் செரிமான ஆரோக்கியத்துக்கு மஞ்சள் வயிற்றுப்போக்கு மற்றும் வயிறு வீக்கம் ஆகியவற்றை சரி செய்கிறது. மேலும் தோல் நோய்களை மஞ்சள் உதவுகிறது. மற்றும் அதில் மஞ்சள் பால் சேர்த்து கொடுத்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மஞ்சள் சாதம் அதெல்லாம் சாப்பிடலாம். மேலும் மஞ்சள் ஆரோக்கியம் அதிகமாக உள்ளது. இந்த மஞ்சளை பயன்படுத்தி நலம் பெறலாம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்று மங்களம்.